கலைந்துள்ள எழுத்துக்களை கண்டுபிடிக்குக. சரியான விடை கற்றாழை. இது ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த செடியாகும். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை நீச்சல். நீச்சல் என்பது நீரில் மிதந்து முன்னேறுவதற்கான ஒரு உடற்பயிற்சி மற்றும் திறமையாகும். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை அழைப்பு. அழைப்பு என்பது ஒரு நபரை அல்லது குழுவை அழைக்கும் செயலை குறிக்கும் Tamil சொல்லாகும். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை பணுவல். பணுவல் என்பது Tamil மொழியில் நூல், இலக்கியம் அல்லது எழுத்து சம்பந்தமான தொகுப்பு. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை கடதாசி. கடதாசி என்பது Tamil மொழியில் காகிதம், கடிதம் அல்லது கடைசி நிலை. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை உடம்பு. உடம்பு என்பது உயிருள்ள ஒருவனின் அல்லது உயிரினத்தின் உறுப்புகளை குறிக்கும் சொல். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை வளையல். கையில் அணியும் வளைய வடிவ ஆபரணம். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை இதயம். மனித உடலின் முக்கிய உறுப்பு. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை சிறுநீர். சிறுநீர் என்பது உடலில் இருந்து வெளியேறும் கழிவுப் பொருள். கலைந்துள்ள சொற்கள்.
சரியான விடை விண்வெளி. பூமிக்கு வெளியே உள்ள பரந்த காலி நிலை. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை தொலைபேசி. தொலைவில் உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ள பயன்படுத்தப்படும் கருவி. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை மன்னன். ஒரு நாட்டின் அரசாட்சி அல்லது ஆட்சி செய்யும் தலைவர். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை குறும்பு. பொதுவாக விளையாட்டு அல்லது சிரிப்பை உண்டாக்கும் சொல். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை கள்வன். திருட்டு செய்பவர்கள் பொருட்களை அனுமதி இல்லாமல் எடுக்கும் நபர். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை மோதிரம். ஒரு வட்டம் அல்லது சுற்று வடிவம் பொருள். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை உதிரம். பறக்கும் பறவை அல்லது பூச்சி போன்றவற்றை உதிரும் பக்கம். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை பொங்கல். தமிழ்நாட்டில் மற்றும் சில பிற பகுதிகளில் கொண்டாடப்படும் பொதுவான விழா. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை பருந்து. மிக உயரத்துக்கு பறக்கக்கூடிய பெரிய பறவை. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை திங்கள். பூமிக்கு அருகில் உள்ள துவண விண்மீன் அதன் ஒளி இரவில் பரப்பில் தெரியும். கலைந்துள்ள சொற்கள்.
சரியான விடை பருத்தி. இது பலவித ஆடைகள் மற்றும் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை செவ்வாய். இது பூமிக்கு பரப்பில் இரண்டாவது அடுத்த இடத்தில் உள்ளது. கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை இரும்பு. ஒரு வலுவான கடினமான உலோகம். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை வியாழன். சூரிய மண்டலத்தில் உள்ள மிகப்பெரிய கோள். கலைந்துள்ள சொற்கள். சரியான விடை பித்தளை. மின்னியல் மற்றும் இசைக்கருவிகளில் பயன்படுத்தப்படும் உலோகம். கலைந்துள்ள சொற்கள். ஹாய் நண்பா, இதுடைய சரியான விடையை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.